வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் ஒன்றில் இயல் மூன்றில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் தான் வந்து பார்க்க போகிறோம். இயல் மூன்றில் விடுதலை திருநாள்ங்கிற கவிதை நம்ம கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதில் இருக்க ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல்ல வானில் முழு நிலவு அழகாக டேஸ் அளித்தது. ஆன்சர் தரிசனம். அடுத்து இந்த டேஸ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. ஆன்சர் வந்து வையம். அடுத்து மூணாவது சீவன் இல்லாமல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் சீவன் கூட்டல் இல்லாமல். அடுத்து நான்காவது விலங்கொடித்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து விலங்கு கூட்டல் ஒடித்து. அடுத்து காட்டை கூட்டல் எரித்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து காட்டை எரித்து. அடுத்து ஆறாவது இதம் கூட்டல் தரும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் இதந்தரும். அடுத்து குருவினா பகத்சிங் கண்ட கனவு யாது? இதற்கான ஆன்சர் நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், இரண்டு ஆட்சி என மீ எதனை மீரா குறிப்பிடுகிறார்? இதற்கான ஆன்சர் நமக்கு நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் சதி வழக்கில்னு சொல்லி ஒரு பேரால ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அந்த சதி வழக்கிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது லைனில் இந்தியாவின் விடுதலை தோன்றிய நாள் இன்று, அந்த இன்று வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், இருண்ட ஆட்சி என எதனை மீரா குறிப்பிடுகிறார்? இதற்கான ஆன்சர் நமக்கு அதே நாற்பத்தி ஒன்பதாம் பக்கத்தில் இருக்குது. நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுத்துக்கோங்க. பாடலின் பதில் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் ஃபஸ்ட்டு பேரால பாருங்கள். முந்நூறு ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கராகிய அந்நியரின் அடுத்த ஆட்சியை எழுதிக்கோங்க. அந்நியரின் அடுத்த ஆட்சியை இருண்ட ஆட்சி என மீரா குறிப்பிடுகிறார். முந்நூறு ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கரின் அரக்கராகிய அந்நியரின் ஆட்சியை இருண்ட ஆட்சி என மீரா குறிப்பிடுகிறார்னு எழுதிக்கோங்க. அந்த அந்நியரின் கடுத்து ஆட்சியை எழுதிட்டு ஆட்சியை கடுத்து இரண்டு ஆட்சி அது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கடுத்து என்ன எழுதணும்னா என மீரா கூறுகிறார், அதை எழுதிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிறுவினா பார்க்கலாம். சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பாருங்கள். அதே பாடலின் பொருளில் தான் அடிமையாக தவித்துக் கொண்டிருக்கும் சொல்லி ஒரு பேரா ஸ்டார்ட் ஆகுதுல, அந்த பேரா ஃபுல்லத்தையும் முடிச்சுக்கோங்க. அந்த அடிமையை தவித்துக் கொண்டிருக்கும் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி திலகமிட்டு இந்தியருக்கு மகிழ்வான காட்சியை அளித்த நாள் இன்று, அது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நாட்டுப்பற்றை வளர்க்கும் வகையில் விடுதி நாளை எவ்வாறு கொண்டாடலாம், இது வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, இல்லாட்டி புக்கில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.